என்ன பண்ண?
இன்னைக்கு மீன் பிடிப்போமா?
பிடிப்போம் பிடிப்போம்.
இந்த பாரு, அடுத்த ஆள் திரும்பி உக்காந்துக்கினாரு. மூ மூஞ்சையா மூடுற பார்க்குறேன்.
அவருக்கு வெக்கம் வருது, வெக்கம் வருது.
எங்கே பாருங்க, மிதப்பு கட்டை எங்கே போட்டு வச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு மீனாவது பிடிக்காம போகிறதில்ல. இது
ஆடல
கொஞ்ச நேரம் கடிச்சிச்சு, அப்படியே நின்று போச்சு. ஆ கடிக்குது கடிக்குது கடிக்குது. ஷேக் ஆகிறது தெரியுதா? எங்கே அதை காணும்? ஆ இந்த மிதப்பு கட்டை ஆடுது பாருங்க. இன்னைக்கு ஒரு மீனாவது பிடிக்கிறோம். அங்கே ஒரு தூண்டில் போட்டிருக்கோம், ஆனால் அது ஒன்றும் அசைய கூட இல்லை.
நான் ஒன்றும் பண்ணல.
ஆ கம்முன்று.
நீ மீன் மட்டும் நீ பிடிக்காம வந்து பாரு,
என்ன பண்ணுவேன்?
ஒன்றும் பண்ண ஒன்றுமே பண்ண முடியுமா?
ஆ கம்முன்று. நான் கடிக்க பார்த்தியா? என்ன? ஆ இல்லடா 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 தூக்குடா.
என்னாச்சு? ஒன்றும் வரலையா? கடிச்சு இழுத்துச்சு, அப்படியே போயிடுச்சுல்ல.
ஆ
ஜஸ்ட்டு மிஸ்ஸு. உங்களது மிதந்து மிதந்து இங்கே வந்துடுது பாருங்க மிதப்பு கட்டை பக்.
கடிச்சுக்கு இருக்குண்ணே, சின்ன சின்னதாக கடிக்குது போட்டு.
அதான் குட்டி குட்டி மீனாக கிடைக்குது. நீ இப்படியே ஃபோன் நோண்டிக்கிட்டே சுற்று.
எங்க எல்லாம் என்ன பார்க்க வரீங்க? என்ன பார்க்குறீங்க?
இப்போ மணி என்ன?
ஆ
இப்ப எல்லாம் புழுவெல்லாம் காலி பண்ணிட்டு நல்லா மீன் மாட்டுற டயத்துல புழுவெல்லாம் போடணும். என்ன பண்றது?
உன்னை பொழந்துருவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மீன் மாட்டுற நேரமாக பார்த்து மீன் இது காணா போகுமா?
இல்ல
இந்த இந்த இடத்துல புல் பண்ணலாம்ல,
ஆ
இங்க வராது
வரும்
வரும் வரும்,
வராது.
வரும், ஈரத்துல வரும்,
ஈரத்தில் வருங்க புழு, அதெல்லாம் வரும்.
இதுல இல்லண்ணே புழு இருக்காது.
இருக்கும்.
அதாடு
யோ நீ முதல்ல இருக்கிற புழுவுக்கு மீன் பிடிங்கயா, அப்புறமா பார்த்ததை பார்த்துக்குவா.
இல்ல புழுவெல்லாம் காலி பண்ணிட்டு போயிருந்தேன். கரெக்டா ஒரு ஒரு மீனா அப்பதான் மாட்டுறேன். இங்க புழு இருக்காது.
நீங்கள் பிடிச்சிட்டே இருங்க, நாங்கள் போய் நோண்டிட்டு வரோம்னு திரும்ப போயிடுவோம்ல.
சிட்டி சின்ன போனேன்.
பரவாயில்ல, நான் போய் வரேன்.
நாங்கள் போய் நோண்டிட்டு வருவோம். நீ முதல்ல மூணு மீனை பிடிச்ச மீனுன்னு ஒன்று காட்டு, அப்புறமா பேசிக்குவா.
பேருக்காச்சும் உனக்கு காட்டு.
ஆ பேருக்காவது ஒன்று காட்டுங்க. இங்கே வரைக்கும் வந்து திங்குது, கிட்ட வரைக்கும் வந்து தின்னுட்டு போகுது பாருங்களேன். என்ன பிரதர் உங்களுக்கு தான் கடிக்குதா இல்லையா?
என்னண்ணா ஒரு சின்ன மீன் தான் கடிச்சது.
மணி என்ன
இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, எங்கன வந்து கடிக்குது பாரு. அங்கே பாரு கடிக்குது,
இந்த கடிக்கிட்டே வருது. இங்க வரைக்கும் கடிக்குதுண்ணே.
இங்கே வரைக்கும் வந்து கடிச்சிட்டு போகுது. அது குட்டி குட்டி மீனுங்க. நம்ம மீன் பிடிச்சி கிழிச்சோம். வாங்க இங்கெல்லாம் இங்கே பிடிச்சி முடிச்சுட்டு இப்போ அங்கே போகிறாரு. கேட்டால் அங்கே இங்கே முன்னெச்சரிக்கையாக இப்பயே சொல்லிக்கிறாரு, அங்கேயும் கரையா கரை இல்லையாமா. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே மீன் பிடிக்கிறோன்னு வந்து சுற்றிக்கிட்டு கிடக்கும். ஒரு
நோ, இந்த அப்பெல்லாம் ட்ரெக்கிங் பண்ணதுலாம் சூப்பரா இருக்குண்ணா.
ஆ
இத போல காட்டுல போறது செம்மையா இருக்கும்.
கரெக்டு தான், புரியுது. ஆனால் கலீஜாக இருக்குதே.
இங்க பாருண்ணா மணி அண்ணா,
நீங்க ஏன் அதெல்லாம் பாக்குறீங்க?
அதான் இது கவர்மெண்ட்டு அரிசி பருப்பு கொண்டாந்து இங்கே ஏதோ கொட்டியிருக்காங்க. உள்ள ஒரு டீமே இருக்குது போலே.
அமேசான் காடுகளில்
முதன் முறையாக மீன் பிடிக்கும் மானவங்கிட்ட போய் மீன் கூட காரி துப்பிட்டு ஓடி ஓடி போயிடுது. இங்கே இறங்கி பிடிச்சிடலாமா? எங்கேயாவது மீனை பிடிங்கய்யா. இங்கே இறங்குவோமா? போயிடுவியா? போயிடுவியா?
மலை ஏறி மலை இறங்கணும்.
பள்ளம்.
செருப்பு மேலே.
அதான் யோசிக்கிறேன் நான். செருப்பு போட்டு போனோம்னா தான். இல்லை கீழே ஒரு மாதிரியா இருக்குது, செருப்பு போட்டு போ போ.
என்ன டிஷ் டெமோ பாக்குறீங்களா?
ஆமாம், இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும். பார்த்துக்கோங்க, அண்ணன்ட்ட கற்றுக்கங்க.
என்னண்ணா நானா இது வேலையை செஞ்சு சொல்றீங்க?
இல்லை மீன் பிடிப்பேன் கிழிப்பேன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து கோத்து விட்றீங்க. இதை பாரு, அண்ணன் மீன் பிடிச்சிருக்காரு. தெரியுதுங்களா?
உலக ட்ரெண்டிங்கே நீங்க தானா?
அடப்பாடாடி, எவ்வளோ தூரம் வீசி இருக்காருன்னு பாரு அண்ணன். மீன் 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 மாட்டிருச்சு. குட்டி மீன். அது வேஸ்டானா? நறுக்குன்னு ஓடிடுச்சு. அது உயிர் காப்பாற்றப்பட்டு விட்டது. எங்கே விழுந்துருக்கு பாரு, தூரம். என்ன வீரு கடிக்குதா? இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க அண்ணன் எப்படி வீசுறாருன்னு. எவ்வளோ தூரம், அந்த தூரம் தான் முக்கியம். மீன் பிடிக்க போவோன்னு சொல்லி அழைச்சிட்டு வர்றாரு. அம்மா சறுக்குது. இந்த பாருங்க, வெற்றிகரமாக இந்த வாரமும் இவர் தான் மீன் பிடிச்சிருக்காரு. ஓகே, அந்த மீனை அடிக்கிறீங்களா? ஏன் வந்து கடிச்சு கடிச்சிட்டு போறேன்னு கடுப்பேத்துறதுல குச்சி வச்சு அடிக்கிறீங்க மீனை. வாங்க, மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து என்ன ஒளியிற?